வணக்கம். பெயர் எழுத்தின் முதல் எழுத்து தலை எழுத்து என்று நாம் அறிந்துள்ளோம். இந்த தலை எழுத்தாகிய முதல் எழுத்து ஏயில் ஆரம்பித்தால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அருண் பாலாஜி, அருணாச்சலம், அருண்குமார் இந்த மாதிரி ஏ என்று ஆரம்பித்தாலும் சரி, அல்லது அம்பிகாவதி, இப்படி பல பேர். சரி, இந்த முதல் எழுத்து எப்படி இருக்குன்னாக்கா, இந்த ஏ என்ற எழுத்தின் வடிவம் வந்து கோபுரம் போன்று தலைக்கு மேல் இரு கைகளை கூப்பி வணங்குவது போன்றும், மேலும் ஏணிப்படி போன்றும் இது அமைந்துள்ளது. குறுகிய நீரூற்று ஏற்பட்டு அருவியாக விழும்பது போல் இந்த ஏயின் காட்சி தென்படுகிறது. இப்போ இந்த ஏ வந்து பெயர் எழுத்தின் முதல் எழுத்தாக மட்டும் அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அவர் வந்து பல சிந்தனைகளில் வெற்றி பெறுபவராக இருப்பார், பதவி தாங்கக்கூடியவராக இருப்பார். அதாவது ஒரு தலைமை தாங்குவார். எந்த ஒரு இதுவும் எடுத்துக்கிட்டாலும் அவர் வந்து லீடிங் பண்ணுவார் எல்லா இதுலேயும். பிறருக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர், மிக உத்தம குணம் நிறைந்தவர். சில நேரங்களில் அவருக்கு வந்து பிறர் சொல்லக்கூடிய யோசனைகள் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார், சில நேரத்தில் ஏற்றுக்கொள்வார். அதே போன்று நிறைய பணம் சம்பாதிப்பார், அறிவு பலம் அதிகமாக இருக்கும், வீழ்ச்சி அடைய மாட்டார். அதாவது வீழ்ச்சி என்பது வந்து இப்போ தோல்வி, மனம் நொந்து போய் சரி இது நமக்கு ஒத்து வராதுன்னு எல்லாம் விட மாட்டார், அதை செஞ்சே பிடிவாதமாக செஞ்சே தீரக்கூடியவர். அதே மாதிரி பணம் நிறையா சம்பாதிப்பார், கலைத்துறையில் ஆர்வம் உள்ளவர், இசைத்துறையிலும் ஆர்வம் உள்ளவர். சரி, இவருக்கு தோல்வி என்றதே இல்லை. அதே மாதிரி கடைக்கு ஒரு பேர் வச்சுட்டோம்னு வச்சுங்க, ஒரு கடையினுடைய பேர் வந்து ஏயில் ஆரம்பிக்குதுன்னா அந்த கடையும் தோல்வி அடையாமல் சின்ன முதலீடு போட்டிருந்தாலும் அவர் பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் இந்த பெயர் எண். இந்த ஏ வந்து இந்த ஏ என்ற எழுத்து ஒரு பெயரில் முதல்ல மட்டும் ஆரம்பித்தா போதாது, அது முடிவுலையும் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அப்புறம் இடையிடையே சாதாரணமாக வந்து அம்பிகாவதி அப்படின்னு வச்சுக்குவோன்னு வச்சுக்க, ஏயில் ஆரம்பிக்குது, அப்புறம் அம்பிகா இந்த கேஏ அதில் ஒரு ஒரு ஏ வருது, பதி பிஏ அதில் ஒரு ஏ வருது. இப்போ இந்த எழுத்து இந்த பேரில் வந்து மூணு ஏ வந்துருச்சு. இந்த மூணு ஏயின் ப சக்தி வந்து சூரிய தன்மை சக்தி அதிகரிக்குது இவருக்கு. இவருடைய வாழ்க்கை சூரியனை போன்று பிரகாசிக்கும்.
எங்கும் வெளிச்சமாக, சூரியன் எப்படி இருக்கு, எல்லா இடத்துலையும் வெளிச்சம் கொடுக்குது, அதே மாதிரி இவர் பிரகாசமாக எங்கு சென்றாலும் நன்றாக வாழ வாழ்ந்து வாழ்வாங்கு வாழக்கூடியவர், நல்லா ப பலன் பெறக்கூடியவர். இவர் பணம் வருது என்பதற்காக இவர் தவறான முறையை பயன்படுத்துவாரோ அல்லது வேறு விதமாக வாழ ஆரம்பித்தால் இவருக்கு புகழ் அழிந்துவிடும். உத்தமராக இருந்தால் இவருக்கு இந்த ஏயின் முழு பலன் இவருக்கே கிடைக்கும். புத்தி கூர்மையும் அறிவு கூர்மையும் முழுக்க முழுக்க பணம் ஈட்டுவதிலும் பிறருக்கு உதவி செய்வதிலும் அவரை நம்பியவருக்கு எதையும் செய்யக்கூடிய தன்மை உள்ளவர், புகழ் ஏணியில் உச்ச நிலையில் அடையக்கூடியவராகவும் திகழ்வார். வணக்கம்.